நம்ம பாட்டேன் பூட்டேன் காலத்துல எப்படி இங்க சாமி இருந்துச்சு, இங்க எப்படி கும்பிட்டாங்க. இன்னைக்கு உள்ள சந்ததியெல்லாம் சாமி எனக்கு தான் உனக்கு தான் நீ சண்டை போடுற. குடிக்க உரலில் வளர்த்த புள்ள மாட ரெண்ட பூட்டிய அங்க கணத்த வர ஏத்தி மதுரை ஒத்த கடை பாட்டில சாராயா
அப்படியாப்போ?
எப்போ சுட சுட 1000 பாட்டில சாராயா. எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்கு பத்தாதுடா 3000 பாட்டில சாராயா. ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவன் உள்ள காலத்துல கட்டி காத்த சாமியெல்லாம் வீரம் குறையாம இருக்கா. அந்த 18ஆம் படி பெரிய கரப்பு, ஒத்த காலு ஜப்பானி, ஒரு காலு நொண்டியா. நான் கூப்பிட்ட உரலுக்கு ஓடோடி உரம் களிசரி காளி முனி ஐயா, மதுரை பாண்டி முனி. கொஞ்ச நேரம் வரப்போகுது தெய்வம் சாமி ஆடி வரும்போது தயவு செய்து இந்த இளைஞர் ஊரா வயசானவங்க ஆடினாங்கன்னா போய் புடி, அவங்களுக்கு தண்ணி மந்து கொடு, விபூதியை பூஜாரி போட சொல்லி அமைதியாக உட்கார வை. வயசு புள்ள ஆடும்போது இளவட்டம் பூரா போனேன்னா மணிக்கையோட ஒடிச்சே வருவேன். பெரும்பாலும் பொம்பளை புள்ள ஆடினவுடனே அங்கே 800 பேர் போய் நிற்கிறேன். அன்னைக்கு ஒரு ஊர்ல நான் அம்பலாரை கூப்பிடுறேன், அம்பலார் ஐயா வாங்க அந்த பயலில் பூரா விளக்கி விடுங்கன்னா அந்த ஆளுதான் மொத ஆளா உள்ள இருக்கார். சாமி அழைக்க போறேன். சேதுபதி நாடு சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு அஞ்சு சட பரசி வர உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் கருத்தலக்காம்பட்டியில் உள்ள உன் தங்கச்சி முத்தாலம்மனையும் உன் காளி அம்மனும் உங்க அன்னைய வடகாட்டனையும் கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் வீரம் குறையல இந்த கருத்தலக்காம்பட்டியில நான் மக்களை காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் சிவகங்கை சீமைய விட்டு புறப்படுதுடா என் வெட்டுடையா காளியம்மா. நார பறக்க முடியாத கம்மாயா உனக்கு ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லை 48 மட பாசானம்மா ராமநாட்டு கருப்பு நீ அள்ளி கொடுத்த ஜாம்பு அந்த 48 மடையும் புடுங்கி போகும் காலம் நீ எரிஞ்ச ஈட்டினால நின்றுச்சுடா 48 மடை கிளப்புதுடா புழுதி கிளப்புதுடா. ராமநாட்டை விட்டு புறப்பட்டான்டா கருங்குதிரையில கருப்பிட்டா
கருப்பு
அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே கருத்தலக்கம்பட்டி ஏரியாவில நீ தரும முனின்னு பேர் வாங்கின நப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத தர்மமுனி நீ பரதேசி வேஷம் போட்டவன்டா. டேய், ஆதி காலம் இந்த கருத்தலக்காம்பட்டியில நம்ம பாட்டேன் பூட்டேன் காலத்துல எப்படி இங்க சாமி இருந்துச்சு, இங்க எப்படி கும்பிட்டாங்க. இன்னைக்கு உள்ள சந்ததி எல்லாம் சாமி எனக்கு தான் உனக்கு தான் நீ சண்டை போடுற. குடிக்க உரலில்லே. பாட்டேங்காலத்துல கருத்தலக்காம்பட்டியில உங்களுக்கு கையெடுத்து கும்பிட சாமி இல்லே. பரப்பனல்லா பெரங்கொடிய பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்கே இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரும். 12 வருஷம் கருத்தலக்காம்பட்டியில பாராமலையிலே. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன். அட சண்டாள பய தெய்வம், என் வடகாட்டனுக்கும் என் முத்தாளம்மா காளியம்மனுக்கும் கருப்பனுக்கும் கண்ணு இல்லையா கண்ணு இல்லையா, இங்க பஞ்சம் தாங்களே, மக்கள் எல்லாம் பட்டினியில அழுகுதுடா கருத்தலக்காம்பட்டியில. அப்ப ஊருல மூத்த அம்பலத்துக்கு சாமி இறங்கிட்டா தலைய குலுக்கி ஆடையில என் நொண்டி கருப்பே உள்ள வந்து இங்க கருத்தலக்காம்பட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கீரை உடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீரை உடுங்கி கருத்தலக்காம்பட்டியில உள்ள வளர்க்கிறாடா. ஆதி நலையில கருத்தலக்காம்பட்டியில நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த கருத்தலக்காம்பட்டி சாமிக்கெல்லாம் நம்ம கிளவி சொன்னுச்சான், நம்ம இங்க மழை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிளவியும் காளியத்தாக வளர்த்த காரி மாட ரெண்ட பூட்டிய மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணமா அங்க தாளம்பூ வாசத்துக்கும் நம்ம கிழவன் தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்ல ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கு அன்னக்கல்ல ரோட்டுக்கும் அங்க தாளம்பூ வாசத்துக்கும் தல்லாகுள்ள ரோட்டுக்கும் அங்க தேங்காய் பழத்துக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் மதுரை தெரு முட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானே தீ வடகாட்டனுக்கு வளர்த்த புள்ள மாட ரெண்ட பூட்டிய அங்க கணத்த வர ஏத்தி மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூவாடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அனுதினமும் மண்டியிட்டு வேண்டிய என் கருத்தலாக்கம்பட்டியில உள்ள முத்தாலம்மனும் காளியம்மனையும் என் வடகாட்டனையும் காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில நம்ம கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். கருத்தலாக்காம்பட்டியில உள்ள சாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. வீரம் பத்தலே கருத்தலக்காம்பட்டியில இருக்க சாமிக்கு வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி துள்ளி வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறையா? 1000 பாட்டில சாராயா
அப்படியாப்பா?
எப்போ சுட சுட 1000 பாட்டில சாராயா எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்கு பத்தாதுடா. 3000 பாட்டில சாராயா என் சீமையான் பாண்டி முனிக்கு முடிநாக்குக்கு பத்தாதுடா. அழுயற விச்சருவா அடா அழுயற விச்சருவா.
இறங்கி வா.
என் 18ஆம் படி கருப்பு உனக்கு அசையாதுடா கீநாட்டு புடியருவாய். உன் காலுக்கு சலங்கையிட்டு என் 18ஆம் படியானே உன் இடமணிய மேமாட்டு. இந்த கருத்தலக்கம்பட்டி ஒரு அரும்பு குறையாதுடா. புறப்பட்டாண்டா அழகர் கோயிலுக்கு எல்லையா விட்டு என் கருப்பு கள்ளிசரி நல்ல கம்மாயா என்ன என் நாடு முறா பெருமாங்க வச்சே. கள்ளிசரி நல்ல கம்மாயா அட பொல்லாத உடமாரம்மா, அந்த உடமரத்துக்கு கீழே உனக்கு 600 வருஷமா பட்ட சீம கருவ உடமரம் தான் படுக்க உடமுற முள்ளு சத்தம் கேக்குதுடா. கிளம்பிட்டாண்டா கலிசரி காளிமுனி ஐயா.
காளிமுனி ஐயா.
மூணடி ஊத்து தண்ணி என்ன வத்தல உன் தங்கச்சி காளியத்தவ கூட்டிக்கிட்டு அந்த உடமரத்தை விட்டு கொஞ்ச நேரம் கருத்தல காம்பட்டியில உள்ள உன் தங்கச்சி முத்தாளம்மனையும் உன் தங்கச்சி காளியத்தவ கூட்டிக்கிட்டு இந்த ஒரு மண்ணை காக்க புறப்படுதுரா கலிஜரி காளி முனியடா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா கருப்ப வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவாடா விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா. அந்த கீழாட்டு எல்லையில நீ இருந்து உண்மையானா கொஞ்ச நேரம் விளையாடுறாஜா.
வெள்ளி நல்ல வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
ஏன் அடந்த நல்ல ஏன் புடியருவா ஏன் ஆர்ப்பரிக்கும் கருப்பே வீச்சருவா வீச்சருவா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, அடி வாடா கருப்பா, அடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
அந்த கீழாட்டு எல்லையில ஒத்தக்காலு சப்பானியா உனக்கு ஒரு கால நொண்டியாடா. பரமுறை கொஞ்ச நேரம் விளையாடுவோம். இந்த வீரத்தை இந்த நாட்டு மக்கள் அறியணும்டா. கருப்புடா ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா உனக்கு சல்லடமா.
பொத்தி வைக்கோ கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு உதிரி பூவு சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
கொஞ்சம் வைக்கும் அவன் கால்களுக்கு என் முல்லா பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உள்ள பூவு சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
கருத்தலக்கம்பட்டி என் வடகாட்டன கொஞ்ச நேரம் விளையாடு, கொஞ்ச நேரம் விளையாடு. நீ படுத்து உறங்கினது போதும். நாட்டு மக்களுக்கு அரும்பு குறையாம கொஞ்ச நேரம் விளையாடு பார்ப்போம்.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, அடி வாடா கருப்பு, அடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
காலுக்கு தான் சலங்கிட்டான் கருப்பேன் சலங்கிட்டான். தோளுகளை தான் சாட்டைய மாட்டிக்கிட்டு அந்த ஆணிக்கால செருப்பு உனக்கு அள்ளி கொடுத்த சாம்பு இதுவரைக்கும் ஒரு அரும்பு குறையலடா கருப்பா. என் முத்தாளமான காளியத்தாவும் கொஞ்சம் ஒண்ணு சேரக்கூடிய நேரம் விளையாடு.
அடி வாடா கருப்பு, அடி வாடா கருப்பு, அடி வாடா, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாடாண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கரும்பு வர தந்தாண்டா தங்க கரும்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா தங்க கருப்பு.
மலையா மலை கலக மாமதுர கல்லழகே
மலையா மலையழக மாமதுரை கல்லழகே.
சிலையாக எந்த மண்ணு சீறி பாயுதுடா அந்த கருப்பு. வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
அப்படி எல்லாம் உட்காருங்க உட்காருங்க. சாமி ஆட்டம் முடிஞ்சுச்சு, எல்லாம் அப்படியே உட்காருங்கம்மா. ஹலோ, உட்காருங்க, கீழே உட்காருங்க. ஹலோ, எல்லாம் அவங்க இடத்துல உட்காருங்க, மாற்றி உட்காந்துடாதீங்க, சண்டைக்கு வந்துடுவாங்க.
சாமி, எத்தனை நாடகம் நீங்கள் வச்சுருப்பீங்க, அந்த நாடகத்துல எல்லாம் பேர் வாங்குறதுக்காக சாமி கூப்பிடுவாங்க. நான் அப்படி கிடையாது. எங்கள் பரம்பரை பரம்பரவே நாங்கள் வந்து அலர் கோயிலில் திரியெடுத்த ஆள். நாங்கள் 18ஆம் படியான் கள்ளிச்சேரி காளிமுனி. இங்கே இருக்க முத்தாலம்மா காளியம்மா இந்த சாமியெல்லாம் லேசான ஆளை கூப்பிட முடியாது. தெய்வம் இருக்குது, சாமி இருக்குது. இந்த நாட்டு மக்கள்லாம் இந்த தெய்வத்தினுடைய அருள் பெற்று நான் திரும்ப வரைக்கும் என் சாமி இங்கே தான் நிற்கும். காளிமுனி ஐயா 18ஆம் படியான். இங்கே லைட்டிங் இதாக இருக்குண்ணே, மேடை அமைப்பு அப்படி பேசாமல் இருங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக லைட்டிங் தெரியாதுண்ணே, நின்று பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இல்லைண்ணே, மேடை அப்படி அப்படி என்னை மாதிரி ஆளுங்க போடணும்னா பிஞ்சக்காட்டில் போடுங்க. மேடை அமைப்பு அப்படிதான். ஓரமாக உட்காந்து பாருங்க, கொஞ்ச நேரத்தில் கூட்டம் குறைஞ்சிட்டு எல்லாரும் கிளம்பிடுவிய, விடுங்க. இங்கே லைட்டிங் இங்கே இருக்கும்னே, கேமராவுக்கு தெரியாதுண்ணே. நான் இங்கே இழுத்து வந்தேன்னா விசிலும் வரும். எல்லாம் கணக்கு இருக்குது, கணக்கெல்லாம் வைக்கல. முன்னாடி தள்ளுனா விசிலும் வரும். பங்காளி சரிதானே பங்காளி? நான் என்ன செய்வேன் அண்ணே? பெரும்பாலும் மற்ற ஊர்கள்னா பிஞ்சக்காட்டில் போடுவாங்க. நான் வந்தான் இங்கே தெய்வத்துக்காகத்தே நாடகம், அதனால இடத்த மாற்ற முடியாது. கோச்சுக்கிறாதீங்க எல்லாருமே. அப்படி ரொம்ப சங்கட்டமாக இருந்தால் நீங்கள் வீட்டுக்கு போங்கண்ணே, நல்லா தூங்குங்க, உங்களுக்கு வேலை இருக்குது, யூடியூப்பில் பார்த்துக்கலாம். கோச்சுக்கிறாது, என் மேலே தவறு கிடையாதுண்ணே. இங்கே இழுத்து வச்சேன்னா மைக் செட்டு செட் பண்ண முடியாது. இருண்ணே, அப்போ நான் என்ன செய்வேன்? இருண்ணே, உனக்கு என்ன பஞ்சாயத்து? என்ன கூட்டம் அதிகமாக இருக்குன்னா நான் என்ன செய்வேன்? முன்னாடி நகட்டினா விசிலியும் வரும், லைட்டிங் கேமராவுக்கு தெரியாது. என்ன நீங்கள் வாடி சத்தம் முறை என்னண்ணே? அப்புறம் சிரமமாக இருக்குன்னா என்ன பண்ண சொல்ற? அதற்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை பாசத்துக்குரிய அன்பு சகோதரி, எவன் பொண்டாட்டின்னு தெரியல, ஆனா 5:30 வரைக்கும் எனக்கு மருதமணிக்கு பொண்டாட்டி, அலங்கம்பட்டியை சேர்ந்த AN Ranjitha அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிங்.
அவ ஊரோரம் ஊரன்னைக்கு தன்னைக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னு முத்த முத்தந்தா. அவ ஊரோரம் ஊரன்னைக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னு முத்தமும் தந்தா.
என்று உங்கள் நடிப்பின் அடிமைகள் PKM boys பட்டிக்குளத்தைச் சேர்ந்த என் அன்பு தம்பிகளுக்கெல்லாம் நன்றி. நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை சிரிப்ப வைப்பதற்காக வந்துள்ளான். 21 கிலோ எலும்பும் 3.5 கிலோ சதையும் 2 கிட்னியில் ஒரு கிட்னி அன்னைக்கு காரைக்குடி பக்கம் ஒன்றுக்கு இருக்கும்போது கீழே விழுந்துருச்சு. அதை மண்ணை ஊறி நான் தான் ஒட்டி வச்சுருக்கேன். உங்களை எல்லாம் சிரிக்க வைக்க வந்திருக்கிறான் என்னுடைய அன்பு அண்ணன். எனக்கு எந்த அளவுக்கு அன்பையும் ஆதரவும் காட்டுறீங்களோ அதே அளவுக்கு அன்பும் ஆதரவும் காட்டக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளையாக நினைத்து மகிழ்ச்சி கடையில் ஆற்ற காத்து கொண்டிருக்கிறான். காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடியைச் சேர்ந்த ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். தெள்ள தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்து மென்மேலும் பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற உண்மையிலே அற்புதமான ஒளி ஒளி ஸ்தாபனம். இங்கே உள்ள தெய்வத்தினுடைய அருள் பெற்று எந்த ஆண்டுகளும்
சத்தி மை சட்டு இதுதாமா.
Chuck chuck chuck
Sivasakthi my சட்டு இதுதாமா.
chuck chuck
பட்டி தொட்டி வாங்குது பேர்தாமா.
chuck chuck chuck
Sivasakthi my சட்டு கர்த்தல கமிட்டி சொந்த ஊரு ஊரெல்லாம் பாட்டு தான்.
ஓ
அதுக்கு சிவசக்தி மைசட்டு இதுதாமா.
பட்டி தொட்டி வாங்குது
பேர்தாமா.
நீங்க வாழ்க வாழ்க நூறாண்டு வாழ்க, நீங்க வளர்க வளர்க
பல்லாண்டு வளர்க.
சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், சூப்பர். எல்லாரும் ஒரு கைதட்டு தரலாம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நாடகத்தை காண வருக வருகன்னு இருக்கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள். கருத்தலாக்காம்பட்டி அன் க.புதூர் இரண்டு ஊர் பொதுமக்கள், தெய்வ திருவாளர்கள் ஆலம்பட்டியார் என்ற அழகர் நல்லமார் இவர்களின் மகன் சின்னையா NVR முன்னாள் குட்ட வண்டி டிரைவர் ராஜாமணி குடும்பத்தார்கள் க.புதூர் அன்பு குடும்பத்தார்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர்கள் உண்மையிலேயே திறமையான அமைப்பாளர்கள். என் அன்பு தம்பியை சொல்ல தேவையில்லை, கலைமூர்த்திக்காகத்தான் இந்த நாடகத்தை நான் ஒத்துக்கிட்டேன். உண்மையிலேயே என் தம்பி கலைமூர்த்தியை மறக்கவே முடியாது, நல்ல பையன். ஏ பி தங்கம் போதுமுன்னு டி ஸ்டால் பி அரவக்குறிச்சி அவர்களும் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் தான். அதனைத் தொடர்ந்து என் அன்பு செல்ல தம்பி இந்த பகுதியில் கலைமூர்த்தி நாடகத்து வா அப்படின்னு சொன்னால் நான் வருவேன். என்ன நல்ல மனதுக்கு சொந்தக்காரன். எங்கெங்கே நல்லவர் இருக்காங்களோ அங்கே MKR இருப்பேன். அதே மாதிரி என் தம்பி துவரங்குறிச்சி அக்கியம்பட்டியை சேர்ந்த SP Kalaimurthy நகைச்சுவை நடிகருக்கும் அரவக்குறிச்சி SP தங்கம் ஏபி தங்கம் போதுமன்னு டீ ஸ்டால் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றி, வாழ்த்துக்கள் தம்பி. டேய் நல்லா இருடா, கருப்பையும் காப்பாத்தரேன்டா. இந்த வேட்டியை மாற்ற மாட்டானடா.
உங்களிடம் பேசிக்கொண்டும் யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பின்னு சொல்றது கூட அன்பு தம்பிகள். முதல்ல உலகத்தில் இருக்க தமிழர் கைபேசிக்கெல்லாம் கொண்டு சென்றவன் என் அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் உள்ள காடமங்கலம் முருகன். அவனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதனைத் தொடர்ந்து ஒரு 4 பேர் அந்த யூடியூப் பேரை சொல்லுங்கடா. Prabhakaran studio, SMR Raja studio, Sri Tirupati studio, பொழுதுபோக்கு YouTube channel, SKS Tamil YouTube channel, அத்தனை உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. சுப தங்கராஸ் எங்க அண்ணே சிங்கப்பூர்ல இருந்து இந்த நாடக கலைக்காகவே அந்த வேலையை விட்டு வந்து எத்தனையோ நடிகர்களை காப்பாற்றக்கூடிய எங்கள் அண்ணே சுப தங்கவேல் அண்ணே, தங்கராஸ் அண்ணே, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அதை ஒளிப்பதிவு செய்யக்கூடிய என் அன்பு தம்பி அக்கியம்பட்டி SP Kalaimurthy நகைச்சுவை நடிகருக்கும் ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். செல்ல உள்ள வந்து வாங்கிக்கடா. உங்களிடம் பேசிக்கொண்டு நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம், விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த SS மணி ஐயாவுடைய மாணவனும், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிசேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் உலகத்திலே பெற்ற தாயினுடைய அருமை யாருக்கு தெரியும்னா எல்லாத்துக்கும் தெரியும். கொஞ்ச நேரம் குழந்தை பசியோடு அழுதா பொறுக்க மாட்டாள் தாய். அதனால தான் எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல நொச்சிகுளம் கிராமத்திலே 1000 பேர் என்னை நம்பி வந்தாலும் என் ஆயுள் உள்ளவரை காப்பாற்ற என்கிட்ட திறமை இருக்கு. காரணம், அழியாத நாடக கலையும் அசைக்க முடியாத இங்கே இருக்கக்கூடிய தமிழர் இருக்க வரை என்னுடைய சேவை தொடர்ந்து கொண்டே இருக்கும். MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர். நான் நடித்த திரைப்படமெல்லாம் உங்களுக்கு தெரியும். தமிழ் குடிமகன், ஜிகர்தண்டாலாம் நடித்தேன் போட்டார். அன்பு, ரொம்ப நன்றி. நாடக உலகத்தில் பெரிய பெரிய ஆளுகள்லாம் நடிச்சு விட்டு இன்றைக்கி எல்லாருமே சினிமா பக்கம் போகிறாங்க. ஆனால் எல்லாரும் போய்விட்டால் இந்த நாடக கலையை காப்பாற்ற ஆள் இல்லை. ஒரு படத்தில் ஒரு சீனை வச்சுக்கிட்டு 52 ஆஃபீஸ் ஏறி இறங்குனா வாய்ப்பு கிடச்சிரும். ஆனால் நான் நடித்த படங்கள் அத்தனையுமே நிறையான வாய்ப்பு கொடுத்தார்கள் எனக்கு இயக்குனர். அவங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் பட வாய்ப்பு நிறையா வந்துச்சு. இன்றைக்கி தியேட்டரில் படம் பார்க்க ஆள் இல்லை. சிகரதண்டாவே திருச்சியில் உள்ள தேட்டருக்கு போனேன், திரும்ப திரும்பன்னு எந்திரிச்சாங்க. யாருன்னு பார்த்தா கூட்டம்னு நினச்சா 2 பேரும் சோலாவில் வேலை பார்க்குற சவராஜ்டாக்காரன்.
ஓனரு டீ காப்பி விற்கிறே ஒருத்தர் உள்ள நடந்தையா. மொத்தமே 11 பேர் தான் இருந்தோம். ஆனால் இன்னைக்கு நாடகம் பார்க்க இந்த அளவுக்கு கூட்டம் வருதுன்னா காரணம் இந்த கலையை வைத்து ஏதோ என்னை வச்சு ஒரு 10 பேர் பொழப்பு. நாடக உலகத்தை விட்டு நான் செல்ல மாட்டேன், நாடக கலைகளை தான் நிகரிப்பேன். சினிமாவை காப்பாற்ற 1000 பேர் இருக்கலாம், ஆனால் அந்த பாமர மக்களை சிரிக்க வைப்பதற்கு ஒரு சில பேர் தான் இருக்கிறோம் என்று உங்களை அத்தனை பேர் இங்கே வந்திருக்கின்ற என்ன உறவுகள்லாம் கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர்லாம் வந்திருப்பீங்க. உங்களை அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு ஆளாக காலில் விழுக முடியாது. உங்களை அத்தனை பேர் பாதம் தொட்டு MKR நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யாருக்கு? ரஞ்சித் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். தம்பி ரஞ்சித்துக்கு எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. வாழ்த்துக்கள் தம்பி. ஒரு முளை கோமண துணியோடு,
ஒரு முளை கோமண துணியோடு,
ஏ இவனுக்கு இல்லடா பாட்டு. பழனி மலை போன சாமி,
பழனி மலை போன சாமி, படைத்த பிரம்மனையே,
படைத்த பிரம்மனையே உன் படைப்பில் பிழை இருக்கு என்று சொல்லி,
உன் படைப்பில் பிழை இருக்கு என்று சொல்லி,
மண்டையில் மடார்னு கொட்டி,
மண்டையில் மடார்னு கொட்டி,
டங்குன்னு சிறைக்குள் அடைச்ச முருகன் சாமி. தள்ளாத வயதினிலே
தள்ளாத வயதினிலே
பசியா இருக்குன்னு ரெண்டு பழம் பிறக்கி தின்ற அவ்வை கிழவியிடம்
அவ்வை கிளவியிடம்
சுட்ட பழம் வேணுமா, சுடாத பழம் வேணுமா
சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா
என்று கேட்டு விவாதம் நடத்திய சுப்பிரமணி சாமி சாமி,
சுப்பிரமணி சாமி சாமி,
பழனி மலையை விட்டு வாப்பா,
பழனி மலையை விட்டு வாப்பா,
இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா.
பழனி மலையை விட்டு வாப்பா, அந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா.
விலைவாசி எல்லாம் தானே ஏறி போச்சுப்பா,
விலைவாசி எல்லாருமே ஏறி போச்சுப்பா,
விலைவாசி எல்லாம் தானே ஏறி போச்சுப்பா, எங்க ஏழைகள் வாழ ஒரு வழி சொல்லும்பா, பழனி மலையை விட்டு வாப்பா, தமிழ்நாட்டு பாவங்களை நீக்கி விட்டு போப்பா முருகப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா. எபாய்
பழனி மலையை விட்டு வாப்பா.
நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க,
நல்ல நல்ல ஆளுங்கெல்லாம் செத்து போனாங்க.
முந்தி நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க. இப்ப நாதாரி பயலுகோட உலகமப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்போ.
ஆளுக்கு ஆளு தண்ணி போட்டு பாயிறாங்கப்பா.
ஆளுக்கு ஆளு சண்டை போட்டு பாயிறாங்கப்பா.
ஆளுக்கு ஆளு தண்ணிய போட்டு பாயிறாங்கப்பா. அட விலைக்கு வீட போனா வெதர்ல எத்துறாங்கப்பா. பழனி மலைய விட்டு வாப்பா. நான் உள்ள போயிட்டு 10 நிமிஷத்துல வாரேப்பா. ஒண்ணுக்கு இருக்கும் எல்லாருமே போயிட்டு வந்து உட்காருங்கப்பா. அட பழனி மலைய விட்டு வாப்பா. நான் உள்ள போயிட்டு 10 நிமிஷத்துல வாரேன்ப்பா.